யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ்.
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை வாழ்ந்த அறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா இவர் சொல்றாரு, நவீன உலகத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று ஒரு மனிதர் இருந்தால், ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவுடைய அறிக்கை, ஒரு மனிதர் இருந்தால் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு, மக்கள் அமைதியாக வாழ்வதற்கு அவர் வழி சொல்லிக் கொடுப்பார், வழியை இறைவனிடமிருந்து கேட்டு கற்றுக் கொடுப்பார். சொல்வது யார்? George Bernard Shaw. மக்களின் நவீன பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது, தீர்வு சொல்வார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படின்னு சொல்லி ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா சொல்றார். அறிஞர்கள் சொல்றாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகில் வாழ்ந்து, இப்போது வாழ்ந்து அவர்கள் தலைமையேற்றிருந்தால் இப்படி நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும், பீஸ்ஃபுல்லா மக்கள் வாழ்வாங்க, அமைதியா மக்கள் வாழ்வாங்க, நவீன பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பாங்கன்னா அந்த முஹம்மது யார் என்பதாக மக்கள் தேட துவங்கினார்கள். Who is Muhammad? யார் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு மக்கள் தேடுறாங்க. இப்ப இதை தேடுகிற மக்களுக்கு விடை கொடுப்பது யார்? Who is Muhammad அப்படின்னு சொன்னா பிபிசியா கொடுக்கும். Who is Muhammad தேடினா கூகுளுடைய மென்பொருளா கொடுக்கும். Who is Muhammad என்று கேட்டால் நாம் தான் நம் வாழ்வின் மூலம் பதில் கொடுக்க வேண்டும். பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்று சமூகம் தேடுகிறது, சமூகம் தேடுகிறது. தேடுகிற சமூகத்திற்கு நாம் சஹாபிகள் சொன்ன பதிலை, தாபிஈன்கள் சொன்ன பதிலை, இமாம்கள் சொன்ன சொன்ன பதிலை, முஃபஸ்ஸிர்கள், முஹத்திஸ்கள், சூஃபியாக்கள் என்னவெல்லாம் பெருமானாரை பற்றி பதில் சொல்லி இருக்கிறார்களோ அந்த பதிலை நாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது காலத்தின் அவசியம். இந்த உலகத்துல பெருமானாரை மிக எதிர்மறையாக சித்தரித்தவர்கள், மிக மோசமா சித்தரிச்சவங்க பாசிஸ்டுகள், ஐரோப்பியர்கள். இவர்களை தாண்டி நபியை மிக மோசமாக சித்தரித்தவர்கள் ஓரியன்டலிஸ்ட் அப்படின்னு நீங்க கூகுள்ல தேடினா கிடைக்கும். இவர்கள் தான் மிக மோசமாக சித்தரித்தார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. எப்போதெல்லாம் மனித குலத்திற்கு இறைவன் இயற்கையாக கொடுத்திருக்கிறான், ஒன்னை செய்யாதனா அதை செய்வான் மனுஷன். கோவிட்ல பள்ளிவாசல பூட்டு பள்ளிக்கு போகாதனா வரிசையா அனுப்போம். எந்த வீட்டுல சும்மா நடக்குது, பள்ளி எப்போ திறக்கிறாங்க, ஒண்ணு செய்யாதனா மனுஷன் செய்வான். ஓரியன்டலிஸ்ட் சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தவறாக சித்தரிக்கிற பொழுது தவறாக சித்தரிக்கிற பொழுது மனித குலம் அந்த முஹம்மது யார் என்று தேட ஆரம்பித்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்று தேட ஆரம்பித்தது. அதன் பிறகு கேரன் ஆம்ஸ்ட்ராங் சொல்கிறார், இவர் ஒரு கிறிஸ்துவ கன்னியாஸ்திரி, இவர் சொல்கிறார், இந்த ஓரியன்டலிஸ்ட் எப்ப பெருமானாரை தவறாக சித்தரிக்க துவங்கினார்களோ அதற்கு பிறகுதான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தேட துவங்கினேன். அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமாங்க? கூகுள்ல போய் சர்ச் பண்ணுங்க, Muhammad a biography of prophet அப்படின்னு புத்தகம் எழுதியிருக்காரு. முஹம்மது எ பயோகிராபி ஆஃப் ப்ராஃபிட். இந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி ஏழுல அதிகமா விற்கப்பட்ட புத்தகங்கள் ரெண்டு. ஒன்னு ஹாரி பாட்டர், ரெண்டாவது Muhammad a biography of prophet என்ற இந்த புத்தகம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவறாக சித்தரிக்கிற பொழுது நாம் நமது கடமை பெருமானார் யார், Who is Muhammad, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்றால் நாம் அவர்களின் வாழ்வை மக்களுக்கு எடுத்து சொல்வது, வாழ்ந்து காட்டுவது, பேச்சால் சொல்வது, எழுத்தால் சொல்வது நமது கடமை. பெருமக்களே, Who is Muhammad என்று தேடினால் அதற்கு விடை கூகுள் நிறைய சொல்லுதுங்க. முஹம்மது யார்? இறை தூதர், அவர் ப்ராஃபெட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறை தூதர், சமய நெறியாளர், ஆன்மீக தலைவர், பெண் குல காவலர், அரசியல் விற்பனர், தீண்டாமையை இந்த உலகத்தை விட்டு தொழி ஒழித்து கட்டியவர், குடும்பவியல் குடும்பவியலாளர், ஒழுக்கவியலாளர், அரசியல் நெறியாளர், பொருளாதார நிபுணர், வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி நிறைய பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூகுள் அள்ளி கொடுக்குது. இப்போது நமது கடமை என்னவென்றால் நமது கடமை என்னவென்றால் சங்கையான ரபியுல் அவ்வல் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். எப்படி ரமலானில் ஆசையோடு ஆர்வத்தோடு ரஜபில் தயாராகுவோமோ, ரபியுல் அவ்வலுக்கு குறைந்தபட்சம் இந்த மாதத்தில் பெருமானாரை பற்றி தெளிவான வாசிப்பு நம்மிடம் இருக்க வேண்டும். ஏ டு Z, நபியின் பிறப்பு இது, நபி இப்போது வாலிபத்தை அடைந்தார்கள், நபியின் வாலிபத்தை அல்லாஹ் கலாமிலே பேசும்போது இப்படி பேசுகிறார், நபி இப்போது திருமணம் முடித்தார்கள், நபியின் வியாபாரம் இப்படி இருந்தது என்ற முழு டேட்டா பேஸ் நம்மிடம் இருப்பது காலத்தின் அவசியம். நபியே பல நேரம் திருமணம் முடித்தார்கள் என்று கேள்வி கேட்டால் அதற்கு தெளிவான பதில் நம்மிடம் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களை பற்றிய மிக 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 தெளிந்த சிந்தனை முஸ்லிம்களுக்கு இருப்பது காலத்தின் அவசியம். இந்த உலகம் நிறைய தலைவர்களை பார்த்திருக்கிறது. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் நேரு, காந்தி, அடிக்கிட்டே போகலாம். தென்னாப்பிரிக்காவை எடுத்துக்கொண்டால் நெல்சன் மண்டேலா, கியூபாவை எடுத்துக்கொண்டால் ஃபிடல் காஸ்ட்ரோ. இப்ப பிடல் காஸ்ட்ரோவை பற்றி இந்த தலைவர்கள்ல பத்திரிகை மீடியாக்கள் ரொம்ப தூக்கி பிடிக்கிறது பிடல் காஸ்ட்ரோ.
பிடல் காஸ்ட்ரோ கியூபாவை ஒரு உண்மையிலேயே மெய் சிலிர்க்க வைக்கிற அளவுக்கு உயர்த்தியிருக்கிறார். இன்று கியூபா தொண்ணூத்தி எட்டு சதவீத படித்த மக்களை கொண்ட நாடு கியூபா. இத்தாலிக்கு பிறகு நிறைய மருத்துவர்களை கொண்ட நாடு கியூபா. கியூபா பெருமக்களே, மருத்துவ குழு ஒரு சுற்றுலா செல்கிறது என்றால் கியூபாவுக்கு செல்ல ஆசைப்படுவோம். மருத்துவ உலகம் இத்தாலியில் இருந்து, அமெரிக்காவில் இருந்து, கனடாவில் இருந்து ஒரு மருத்துவ குழு சுற்றுலா செல்கிறது என்றால் கியூபாவுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். கியூபாவில் சுற்றமான சுத்தமான காற்று, சுகாதாரமான குடிநீர் கியூபாவில் கிடைக்கிறது. தன் நாட்டு மக்களின் தரத்தை மிக அழகாக உயர்த்தியவர் பிடல் காஸ்ட்ரோ. பிடல் காஸ்ட்ரோ நீங்க கூகுள்ல போய் தேடினீங்கன்னா பிடல் காஸ்ட்ரோவுடைய வரலாறு கிடைக்கும். அமெரிக்காவினுடைய புளாய்டோ மாகாணத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல பிறந்தார். ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்தார் இவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஜூன் மாசத்துல இருபத்தி நாலாம் தேதி தனது முப்பத்தி ரெண்டாவது வயதில் கியூபாவினுடைய அதிபராக பதவியேற்றார். ரெண்டாயிரத்தி ஆறுல உடல் நலன் குறைவு ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டு அவருடைய பதவியை சகோதரர் கொடுத்து விலகிட்டார். இப்ப இந்த காலகட்டத்துல இந்த காலகட்டத்துல அவரால் எவ்வளவு தன் நாட்டை உயர்த்த முடியுமோ, தன் நாட்டு மக்களுக்கு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்தார். இன்று மிக மீடியாக்கள் எல்லாம் உயர்த்தி பேசுகிற மனிதர் பிடல் காஸ்ட்ரோ. ரபியுல் அவ்வல் மாசத்துல ஏன் பிடல் காஸ்ட்ரோ பத்தி பேசுறீங்க, பெருமானாரை பத்தி பேச வேண்டும் தானே என்று நமக்கு மைண்ட்ல ஓடுது இல்ல. பெருமக்களை, விஷயம் இருக்கிறது. Fidel Castro, Nelson Mandela, Gandhi, Nehru, இன்னும் இந்த உலகம் எவ்வளவு தலைவர்களை அடுக்கிக் கொண்டே போகுமோ எல்லா தலைவர்களும் வெற்றியாளர்கள் என்று உலகம் சொல்லுகிறது. ஆனால் அவர்கள் தன் நாட்டு மக்கள், தன் சமூக மக்கள், தன் இனத்து மக்களுக்கு வெற்றியை கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றியாளர் என்று இந்த உலகம் சொல்லுகிறது. மனித குலத்தின் புரட்சியாளர் என்று பெருமானாரை இந்த உலகம் பேசுகிறது. பிடல் காஸ்ட்ரோவாக இருக்கட்டும், நெல்சன் மண்டேலாவாக இருக்கட்டும், இன்னும் இந்த உலகம் நியாயமான நேர்மையான தலைவர்களை யாரையெல்லாம் பார்த்திருக்கிறதோ எல்லோரும் அந்த சமூகத்தை தாண்டி, அந்த நாட்டை தாண்டி, அந்த ஊரை தாண்டி அடுத்த ஊர்வாசிகளுக்கு, அடுத்த நாட்டுவாசிகளுக்கு, அடுத்த ஏங்க பிடல் காஸ்ட்ரோவாலா பிடல் காஸ்ட்ரோவால் தென்னாப்பிரிக்காவுக்கு நல்லது செய்ய முடியல. கியூபாவை அடுத்து இருக்கிறது, கியூபாவை ஒட்டி இருக்கிறது தென்னாப்பிரிக்கா, அதுக்கு நல்லது செய்ய முடியவில்லை. தன் நாட்டு மக்களுக்கு மட்டுமே நன்மை செய்தார். அதிலும் அதிலும் பழமைவாதிகளுக்கு, இப்போது இருக்கிற புதுமைவாதிகளுக்கு இல்லை. இவர்கள் இன்னும் இப்ப பிடல் காஸ்ட்ரோ இன்னும் நிறைய செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்கிற அளவுதான் இன்று மீடியாக்கள் போற்றப்படுகிற, மீடியாக்களால் போற்றப்படுகிற பிடல் காஸ்ட்ரோ இருக்கிறார். ஆனால் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கிற ஜீவியத்தோடு வாழ்கிற காலத்திலேயே இந்தியாவில் இந்தியாவில் கேரளாவில் சமஸ்தானத்தை தாண்டி இஸ்லாம் நுழைந்து விட்டது.
சமஸ்தானத்தை இஸ்லாம் எட்டிவிட்டது. இன்று பெருமக்களே, மூன்றில் ஒரு நபர், உலகில் வாழ்கிற மூன்றில் ஒரு நபர் முஸ்லிம் என்று ஆய்வு சொல்கிறது. இதற்கு வித்திட்டவர்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, பெருமானுடைய வாழ்வு எப்படி அமைந்தது? மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்றில் ஒருவரை எப்படி முஸ்லீமாக மாற்றினார்கள் என்றால், ஒரு சின்ன நிகழ்வு சொன்னால் தங்களுக்கு விளங்கும். சில ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஹிஜ்ரி அஞ்சுல மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் அனுப்பி வைத்தார்கள். அபிசீனியாவுக்கு ஒரு குழு ஹிஜ்ரத் சென்றது. அதற்கு பிறகு மதினாவிற்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு புறப்பட்டு வந்தார்கள். அதற்கு பிறகு பத்ர் யுத்தம். பத்ர் களத்தில் மிக பெரும் அடி வாங்கிய குஃபார்கள், மக்கத்து குஃபார்கள் மக்கால போய் திட்டம் போடுறாங்க, என்ன செய்யறது, பொறுத்துக்க முடியல. இங்க நம்ம அடிச்சோம், வேதனை செஞ்சோம், சித்திரவதை பண்ணோம், நிறைய குதிரைகள் கொடுத்தோம், நிறைய இன்னல்கள் கொடுத்தோம், திருப்பி அடிக்க முடியல. மதினாவுக்கு போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க, நம்மளை வெற்றி கொண்டு விட்டார்கள். என்ன செய்யறது? தாருன் நதுவாவில் மீட்டிங் நடைபெற்றது. அதில் முடிவு வந்தது. அபூ ஜஹல் சொன்னா, ரெண்டு பேரை தேர்ந்தெடு, அம்ர் இப்னு ஆஸ் இன்னொருவர், ரெண்டு பேரை தேர்ந்தெடு, தேர்ந்தெடுத்து அபிசீனியாவுக்கு அனுப்பிச்சு வைங்க. நிறைய பரிசு பொருட்களை கொடுத்து மன்னருக்கு, அரசவையில் உள்ள மந்திரிமார்களுக்கு நிறைய பரிசு பொருட்களை கொடுத்து அபிசீனியாவுக்கு அனுப்பிச்சு வைங்க. அபிசீனியா இருக்கிற போய் போயிருக்கிற முஸ்லீம்களை திருப்பி கூட்டுவாங்க, இங்க வச்சு அடிப்போம். என்ன பிளான் பாத்தீங்களா? எவ்வளவு நல்லவன் பாருங்க, எவ்வளவு நல்ல எண்ணம் பாருங்க. என் நாட்டில் நான் அடித்துக் கொண்டிருந்தேன், என் நாட்டில் எனக்கு அடிமையாக வாழ்ந்தவர்கள் அங்க போய் நிம்மதியா வாழ்றாங்க, கூடாது, கூட்டுவா அடிப்போம் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. நிறைய பரிசு பொருட்களை கொண்டு போய் நஜ்ஜாசிட்ட கொடுத்து, அதற்கு முன்னால் யாரையெல்லாம் சரி கட்ட வேண்டுமோ எல்லோரையும் சரி கட்டி நஜ்ஜாசியை சந்தித்து சொல்கிறார்கள், எங்க ஊர்ல சில சின்ன சின்ன பிள்ளைங்க அறிவீனர்கள், நவுதுபில்லா சொல்றாங்க, அறிவீனர்கள் ஏதோ ஒரு உங்க மார்க்கமும் இல்லாம எங்க மார்க்கமும் இல்லாம எதையோ ஒரு மார்க்கத்தை பின்பற்றுறாங்க. அவங்க அவங்களுடைய உறவுக்காரர்களும் எங்களுடைய ஊரை சார்ந்த பெரியவர்களும் உங்கள்கிட்ட அனுப்பி வை அனுப்பி வச்சாங்க, தயவு கூர்ந்து அவங்களை திருப்பி அனுப்பிச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லி கூட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பேச்சுக்கலையில் மிக திறமை பெற்றவர் அம்ரு இப்னு ஆஸ். எதுக்கு அம்ரு இப்னு ஆஸ குறைஷிகள் குறிப்பா அபூ ஜஹல் தேர்ந்தெடுத்தானா, அபிசீனிய மன்னரோடு அபிசீனிய மக்களோடு நெருங்கிய தொடர்பு இருக்கு அம்ரு இப்னு ஆஸுக்கு. எல்லாத்துக்கும் மேல சஹாபாக்களை நிறைய பேச்சாற்றல் உள்ளவர் அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு. அப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கல. அதற்கு முன்னால் சென்று அபிசீனிய மன்னர் நஜ்ஜாஷிட்ட இந்த தகவல்லாம் சொல்லி கொடுத்துருங்கன்னு கேட்கும் பொழுது நஜ்ஜாஷி மன்னர் நம்ம நாட்டு பிரதமர் மாதிரிலாம் இல்லை.
நஜ்ஜாஷி மன்னர் நியாயமானவர், இதெல்லாம் விட்டுற முடியாதுங்க, விசாரிக்கிறேன், கூப்பிட்டு விசாரிச்சு அனுப்பிச்சு வைக்கிறேன்னு சொல்லி நஜ்ஜாஷி மன்னர் சொல்லிட்டார். அப்ப முஸ்லிம்களுக்கு ஒரு விதமான பதட்டம், முஸ்லிம்களுக்கு ஒரு விதமான கஷ்டம். மன்னர் என்ன வேணாலும் முடிவெடுக்கலாம், ஒண்ணு கொலை செய்யலாம், அல்லது நாடு கடத்தலாம், அல்லது மக்காவுக்கே அனுப்பிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மஷ்வரா செய்யும் பொழுது முடிவு செய்யறாங்க, நம்ம இது வரைக்கும் என்னத்தை செஞ்சுட்டு இருந்தோமோ அதை செய்வோம். மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு வழிமுறையாக சொல்லிக் கொடுத்தார்களோ அதை சொல்லுவோம், செய்வோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நஜ்ஜாஷி மன்னர்கிட்ட போய் ரெண்டு ரெண்டு நஜ்ஜாஷி மன்னர், நீங்கள் யார், எதை வணங்குகிறீர்கள், உங்களுடைய அறிமுகத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, உங்களுடைய பயோடேட்டாவை கொடுங்க, உங்களுடைய ப்ரொஃபைல் கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது சரி ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிக அழகான அற்புதமான உரை நிகழ்த்தினார்கள். மன்னரே, நாங்கள் எதையுமே அறியாத மக்களாக உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்தோம். சிலைகளை, மண்ணை, மட்டையை, மரத்தை, சிங்கத்தை, மாட்டை, மாட்டு மூத்திரத்தை வணங்கி கொண்டிருந்தோம். மனிதர்களை, பெரியவர்களை, கற்களை, மண்ணை, பார்க்கிற எல்லாவற்றையும் வணங்கி கொண்டிருந்தோம். அதே போன்று அசிங்கமான மானக்கேடான செயல்களை செய்து கொண்டிருந்தோம். இதெல்லாம் அவங்க செஞ்சதா அவங்க சொல்றாங்க. பெருமானார் எப்படி தூய்மைப்படுத்தினார்கள் பாருங்க. நாங்கள் நாங்கள் எதையுமே அறியாம இருந்தோம், சிலையை வணங்கிட்டு இருந்தோம், பார்க்கிற எல்லாத்தையும் வணங்கிட்டு இருந்தோம், அசிங்கமான காரியத்தை செஞ்சோம், சொந்த பந்தங்களை பகச்சு வாழ்ந்தோம், அண்டை வீட்டுக்காரரோட சண்டை சண்டை போட்டு வாழ்ந்தோம். எங்கள்கிட்ட இருக்கிற பலகீனமான மக்கள் பலகீனமான மக்களை பலம் உள்ளவர்கள் அடித்து வாழ்ந்தார்கள். அனாதைகளுடைய பொருட்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். இறைவன் எங்களுக்கு ஒரு தூதுவர் கொடுத்தார். நாங்கள் அவரை நேர்மையை அறிவோம், அவருடைய உண்மையை அறிவோம், அவருடைய குடும்பத்தை அறிவோம், அவருடைய பரம்பரையை அறிவோம், வாழ்வில் ஒரு முறை கூட பொய் பேசியதில்லை என்பதை அறிவோம், நேர்மையை நேர்மையான மனிதன் என்பதை அறிவோம். அவர் எங்களுக்கு சொன்னார், கல்ல, மண்ண, மட்டைய, மரத்தை, சிங்கத்தை, மாட, மாட்டு மூத்திரத்தை, சூரியனை, சந்திரனை வணங்காத, அல்லாஹ்வை மட்டும் வணங்கு என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். நாங்கள் அறியாமையில் இருந்தோம், எங்களுக்கு தெளிவுபடுத்தினார். இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும், மூதாதையர்களையோ பெற்றோர்களையோ மிருகங்களையோ மாடுகளையோ சூரியன்களையோ சந்திரன்களையோ வணங்கக்கூடாது என்பதாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அடுத்து உண்மையை பேசணும், உயிரே போனாலும் உண்மையை பேசணும்னு சொல்லி கொடுத்தாரு. அமானிதத்தை காப்பாற்றணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அண்டை வீட்டுக்காரர்களோடு நெருக்கமாக பழகணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இறைவனால் தடை செய்யப்பட்டதை விட்டுவிட என்பதாக சொல்லி கொடுத்தாங்க. உயிரை எந்த காலத்திலும் கொலை செய்யாதீர்கள் சொல்லி கொடுத்தாங்க. யாரையும் துன்புறுத்தாதீர்கள், வார்த்தையின் மூலம் கூட யாருக்கும் நோவினை செய்யாதீர்கள் சொல்லி கொடுத்தாங்க. பொய் பேசாதீங்க, அனாதையுடைய சொத்தை சாப்பிடாதீங்க, பெண்கள் மேல அவதூறு பரப்பாதீங்க. இது எல்லாம் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தார்கள். இதனால் இதனால் நாங்கள் பாவங்களை விட்டு, அநீதத்தை விட்டு, அறியாமையை விட்டு நன்மையின் பக்கம் மாறிவிட்டோம், மாறிக்கொண்டோம். எனவே இது பிடிக்காத எங்களது ஊர்வாசிகள் எங்களுக்கு தொல்லைகள் தருகிறார்கள், நீங்கள் அடைக்கலம் தருவீர்கள் என்று சொல்லி எங்கள் தூதுவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் நாட்டிற்கு எங்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. சரி, ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவருடைய நிதானமான நீதமான உரையை கேட்ட நஜ்ஜாஷி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இது வந்து இப்போ முடிகிற விஷயம் இல்ல, விசாரிச்சு விவாதித்து பேசுவோம் அப்படின்னு சொன்ன உடனே மறுநாள் சபை கூடுகிறது. அப்ப நஜ்ஜாஷி மன்னர் கிறிஸ்துவ மன்னர், கிறிஸ்துவ நாடு அபிசீனியா, கிறிஸ்துவ மன்னருக்கு ஏற்ப அம்ர் இப்னு ஆஸ் அவங்க எழுதி கொடுக்குறாங்க, ஈசா இயேசு கிறிஸ்துவை பற்றி, ஈசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி அவருடைய கூற்றை நீங்கள் கேளுங்கள், ஈசா நபியை பற்றியே தவறாக பேசுகிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட நஜ்ஜாஷி மன்னர் கேட்டார், ஈசா நபியை பற்றி உங்களுடைய கூற்று என்ன? சையதுனா ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, இப்போதுதான் நாங்கள் நாங்கள் அபிசீனியாவுக்கு வருவதற்கு முன்பாக தான் மரியம் என்ற சூரா இறங்கியது. நாங்கள் புறப்படுகிற பொழுது அந்த சூறாவை மொத்தமாக எங்களுக்கு மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்து அனுப்பி வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி மரியம் சூறாவை கஃப் ஹா யா ஐன் ஸாத் என்று துவங்குகிற மரியம் சூறாவை முழுமையாக ஓதி முடித்தார்கள். நஜ்ஜாஷி மன்னர் அழுது கொண்டே, இறைவன் மூசா நபிக்கு எந்த வேதத்தை கொடுத்தானோ அதில் இருக்கிற வார்த்தைகளை நான் திரும்பவும் கேட்டது போல் இருக்கிறது. அப்ப இறைவனுடைய வார்த்தைகள் இது. மூசா நபிக்கு இதே வேதங்கள் இறக்கப்பட்ட இதே வேதங்களுடைய வார்த்தைகள் இறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நஜ்ஜாஷி மன்னர் சொல்லி அவர்கள் அபிசீனியாவில் சுதந்திரமாக வாழ்வதற்கு வழி கொடுத்தார். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப அனுப்பி வைத்து விட்டார். பெருமக்களே, இங்க நாம சொல்ல வருகிற செய்தி இதுதான். அதற்கு பிறகு நஜ்ஜாஷி மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஹந்தக் யுத்தத்திற்கு பிறகு அல்லது கைபர் யுத்தத்திற்கு பிறகு நஜ்ஜாஷி மன்னருடைய இறப்புக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காயிப் ஜனாசா தொழ வைத்தார்கள் என்பதாக நாம் வரலாறுல பார்க்கிறோம். சொல்ல வர தகவல் இதுதான். சஹாபிகள் இவ்வளவு பெரும் குற்றங்களை செய்து கொண்டிருந்தார்கள். அறியாமையில இருந்தாங்க, மண்ணை வணங்கினாங்க, மட்டையை வணங்கினாங்க, சூரியனை வணங்கினாங்க, சந்திரனை வணங்கினாங்க, பார்க்கிற எல்லாவற்றையும் வணங்கி கொண்டிருந்தார்கள். மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தையும் தடை செய்துவிட்டு ரப்பை வணங்க சொல்லிக் கொடுத்தார்கள். இவ்வுலகில் மானுடன் மனித குலம் எதை செய்தால் நிம்மதி பெறுமோ அதன் வழிகளை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டினார்கள். எனவே தான் பெர்னார்ட் ஷா சொன்னார், இந்த இப்போது நவீன உலகிற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தால் மக்களுக்கு நிம்மதியின் வழிகளை காட்டுவார், மக்கள் அமைதியாக வாழ்கிற வழிகளை காட்டுவார், மக்கள் நவீன உலகின் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள வழிகளை காட்டுவார் என்பதாக ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா சொன்னார். பெருமக்களே, நிறைய மக்கள் பெருமானாரை நிறைய பேசுகிறார்கள். பெருமானாரை ஏற்றுக்கொண்ட நாம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனதார ஏற்று ஒவ்வொரு நாளும் தொழுகையில் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்கிற நாம் பெருமானாரை மு- முழுக்க முழுக்க வாசித்து சகோதர சமயத்து மக்களுக்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை எடுத்து சொல்ல வேண்டும். நவீன உலகின் தேவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு அழகா அழகான முறையில் நிறைய வழிகள் இருக்கிறது. நாம் நம்மால் முடிந்த அளவு மாணவியை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். மாணவி பற்றிய புத்தகங்களை மக்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். சகோதர சமயத்தை மக்களுக்கு வாங்கி கொடுக்கணும். மக்களே, பிரியாணியை நாம் யாரிடம் கொடுக்கிறோமோ பெருநாளைக்கு அவர்களிடத்துல மா மாணவியை பற்றி சொல்லிக் கொடுப்பது, அல்லாஹ்வை பற்றி பேசுவது நம் மீது கடமையாக இருக்கிறது. குறைந்தபட்சம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூய்மையான வாழ்க்கையை வாழ்வோம். வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு அதற்குண்டான வழியை நமக்கு இலகுவாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.